أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. وقال النبي صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره، بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم. كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه. رواه مسلم. அல்லாஹுக்கு இடங்களில் மிக பெருமையான இடமாகிய பள்ளிவாயலில் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் 9ஆம் நாள் அரஃபாவுடைய நாளில் சுன்னத்தான நோன்பை நோற்றவர்களாக, வெள்ளிக்கிழமை அன்று அரஃபாவுடைய நாள் நோன்பை நோற்றவர்களாக நேர காலத்தோடு வந்தமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வருடம் ஹிஜ்ரி 1446, 1336 வருடங்களுக்கு முன்னால் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டில் இதே அரஃபாவுடைய நாளில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேருரை செய்தார்கள், ஒரு குத்துபா பிரசங்கத்தை செய்தார்கள். ஹஜ்ஜத்துல் வதா, நபி அவர்களுடைய ஆரம்ப ஹஜ்ஜும் இறுதி ஹஜ்ஜும் அதுதான். அந்த இறுதி கட்டங்கள் நெருங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இந்த உலகை விட்டும் பிரிய போகிறேன், என்னிடமிருந்து நீங்கள் அதிகமான விடயங்களை, என்னுடைய வசியத்துகளை, என்னுடைய உபதேசங்களை அல்ல அழகிய முறையில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று பல கட்டங்களில் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த ஹஜ்ஜத்துல் வதா நடைபெறுவதற்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் பிரதேசத்துக்கு ஒரு அழைப்பாளராக இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவதற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைத்த நேரத்திலே சொன்னார்கள், ஏ முஆதே, அடுத்து நீங்கள் வருகின்ற காலங்களில் என்னுடைய கபரை நீங்கள் தாண்டி செல்ல நேரிடும் என்ற ஒரு மறைமுகமான விடயத்தை, தன்னுடைய வாழ்நாள் முடிவதை, மரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். அதே போன்றுதான் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 9ஆம் நாள் அரஃபாவுடைய நாளிலும் அந்த பேருரையை செய்வதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடுத்த வருடங்களில் நான் இன்று இருக்கக்கூடிய, நின்று உபதேசம் செய்யக்கூடிய இடத்தில் நின்று உங்களுக்கு உபதேசம் செய்வனா என்று எனக்கு தெரியாது.
எனவே இஸ்மஉ மின்னி, என்னிடமிருந்து நீங்கள் அழகிய முறையில் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் தற்பொழுது சொல்ல போகின்ற முக்கியமான விடயங்களை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்துங்கள், நிச்சயமாக நீங்கள் சொர்க்கம் நுழைவீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொன்ன விடயம் என்ன தெரியுமா? மனித உரிமைகள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அஅராதக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. உங்களுடைய உயிர்கள், உங்களுடைய பொருட்கள், உங்களுடைய மான மரியாதை அனைத்தும் கண்ணியமானது. எவ்வாறு இந்த மக்காவுடைய பூமி எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானதோ, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் எவ்வளவு கண்ணியமானதோ, இன்றைய நாள் அரஃபாவுடைய நாள் எவ்வளவு கண்ணியமானதோ, இதே போன்றுதான் இந்த மேற்கூறிய அனைத்து விடயங்களும், உயிர், பொருட்கள், மானம், இவைகள் கண்ணியமானது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே, அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுடைய சகோதரன், லா யஹ்துலுஹு, அவனுக்கு உதவி தேவைப்படுகின்ற நேரத்தில் கைவிட மாட்டான். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு உதவி தேவைப்படுகின்ற கட்டத்தில் அவனை தாண்டி செல்ல மாட்டான், கண்டும் காணாததை போல தாண்டி செல்ல மாட்டான், கைவிட மாட்டான். வலா யஹ்துலுஹு, கைவிட மாட்டான். வலா யத்லிமுஹு, அநியாயங்கள் செய்ய மாட்டான். வலா யஹ்கிருஹு, அற்பமாக தரம் குறைந்த ஒருவனாக நினைக்க மாட்டான். ஒரு மனிதனுக்கு இப்படியான ஒரு எண்ணம் இருப்பதே போதும் அவன் மோசமானவன் என்பதற்கு. என்ன தெரியுமா? ஐயஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், தன்னை பெரியவன் என நினைத்து மற்றவர்களை தரக்குறைவாக நினைத்து வாழுவது, மற்றவர்களை தரக்குறைவாக நினைப்பதே போதும், அந்த எண்ணமே போதும் அந்த மனிதன் கெட்டவனாக இருப்பதற்கு என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னதற்கு பின்னால் சொன்னார்கள், குல்லுல் முஸ்லிமி அல் முஸ்லிமி ஹராமுன், ஒவ்வொரு முஸ்லிமும் மற்ற முஸ்லிமுடைய விடயத்தில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய மூன்று விடயங்கள் இருக்கிறது. தமுஹு வமாலுஹு வஇருதுஹு, அதுதான் அந்த மனிதனுடைய உயிர், அதே போன்று சொத்து, மானம், மரியாதை, இதிலே கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்வது வணக்க வழிபாடுகள் என்பது இஸ்லாத்தினுடைய விடயத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஒரு மரமாக கணித்துக் கொண்டால் நான்கு கிளைகளைப் போல, அதிலே வணக்க வழிபாடுகள் மட்டும் ஒரே ஒரு கிளை, மற்ற மூன்று கிளைகளும் நற்குணத்தோடும் மற்றவர்களோடும் மற்ற மனிதர்களோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஹதீசுடைய கிதாபுகளை புரட்டி பார்க்கலாம், அதே போன்று ஃபிக்ஹுடைய கிதாபுகளை புரட்டி பார்க்கலாம். கிதாபுல் இபாதா என்று சொல்லக்கூடிய பகுதி வெறுமனே ஒரே ஒரு பகுதி மட்டும்தான். அந்த புத்தகத்தினுடைய நான்கில் ஒரு பகுதியாகத்தான் இருக்கும் வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக.
மற்றவைகள் அனைத்தும் வியாபாரம் சம்பந்தப்பட்டது, குடும்பவியல் சம்பந்தப்பட்டது, குற்றவியல் சம்பந்தப்பட்டது, பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டது என்று அந்த ஹதீஸ் புத்தகங்களும் அதே போன்று ஃபிக்ஹுடைய அந்த கிதாபுகளும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஹதீஸ் கிதாபுகளிலே கிதாபுல் ஆதாப் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட, நற்குணம் சம்பந்தப்பட்ட, ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வில் பேணி நடக்கக்கூடிய நற்குணங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு பகுதி ஒன்றே இருக்கிறது. எனவே மனித உரிமைகள், மற்றவர்களோடு அழகான முறையில் நற்குணத்தோடு பழகிக்கொள்ள வேண்டும் என்கிற விடயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக வலியுறுத்தினார்கள். அடுத்த கட்டமாக இரண்டாவது விடயமாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஅ்புது ரப்பக்கும், உஅ்புது ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனை நீங்கள் வழிபட்டு நடங்கள். வஸல்லு ஹம்சக்கும், ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகைகளை தொழுது கொள்ளுங்கள். வசூமு ஷஹ்ரக்கும், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள். வஅத்து ஸகாத அம்வாலிக்கும், நீங்கள் பணக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய சொத்து செல்வங்களுக்கு ஜகாத்து கடமையாக மாறியிருந்தால் அந்த ஜகாத்தை கணக்கிட்டு கொடுத்துக் கொள்ளுங்கள். வஅதீஉ தா அம்ரிக்கும், உங்களுடைய பொறுப்பாளர்களுக்கு நீங்கள் வழிபட்டு நடங்கள். இவைகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்றால் ததுஹுலு ஜன்னத ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனுடைய சொர்க்கத்திற்குள் நீங்கள் நுழைவீர்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த விடயத்தில் நாங்கள் எவ்வளவு கரிசனையோடு நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த மேற்கூறிய விடயங்களில் நற்குணமாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், இந்த விடயங்களில் நான் எந்த அளவு முக்கியத்துவத்துடன் நடந்து கொள்கிறேன் என்ற விடயத்தை நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனதில் கைவைத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் எவ்வளவுதான் தப்பினாலும் என்னுடைய மனசாட்சியை விட்டு முன்னால் தப்ப முடியாது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வட்டியுடைய விடயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். வட்டி என்பது கூடாது. வட்டி என்பது அல்லாஹுடன் போர் புரிவதற்கு சமம். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் உங்களிடம் கடன் எடுக்கிறார் என்று சொன்னால் 1000 ரூபாய் கடன் எடுத்தால் அவர் தர வேண்டியது உங்களுக்கு 1000 ரூபாய் தான். அதற்கு மேலதிகமாக அவர் உங்களுக்கு தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அவ்வாறு நீங்கள் மேலதிகமாக எடுப்பீர்கள் என்று சொன்னால் அது வட்டி. வட்டி நீங்கள் எந்த விதமான உங்களுடைய முயற்சியும் இல்லாமல் ஒரு மனிதனிடமிருந்து அநியாயமான முறையில் அவனுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சுரண்டுகிறீர்கள். எனவே வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹு தாலாவுடைய அனைத்து கடமைகளையும் நான் விடுவேனாக இருந்தால், இந்த இடத்திலே வட்டிக்கு மட்டும் வந்திருக்கிறது, நீங்கள் வட்டியை விடவில்லை என்றால், ஃபைல்லம் தஃஅலு, நீங்கள் இந்த வட்டியுடைய விடயத்தை நீங்கள் விட்டுவிடவில்லை என்றால், ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வோடும் ரசூலோடும் யுத்தம் செய்வதற்கு ஆயுதங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அப்படிப்பட்ட பயங்கரமான பாவம் வட்டி. வட்டியோடு மட்டும் சம்பந்தம் கிடையாது. அல்லாஹ் கடமையாக்கிய அது கடமைகளாக ஏவல்களாக இருக்கலாம் அல்லது விலக்கல்களாக இருக்கலாம். ஏவல்களை நான் செய்யவில்லை என்றால், விலக்கல்களை நான் எடுத்து நடப்பேனாக இருந்தால், என்னுடைய வாழ்வில் அது இருக்குமாக இருந்தால், நான் அல்லாஹோடு போர் செய்வதற்கு சமம். ஏன்? அல்லாஹை எதிர்ப்பதற்கு சமம். ஏன்? எங்களை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான். இந்த தொழுகையுடைய விடயத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், தக்பீரத்துல் இஹ்ராம் என்று ஒரு ஆரம்ப தக்பீர் இருக்கிறது. தொழுகைக்கு முன்னால் எனக்கு சாப்பிட முடியும், பேச முடியும், வேண்டிய அசைவுகளை அசைக்க முடியும், சொரிய முடியும், குனிய முடியும், அசைக்க முடியும், ஓட முடியும், நடக்க முடியும். ஆனால் தக்பீரத்துல் இஹ்ராமை நான் கட்டிவிட்டால் எனக்கு ஆகுமான விடயங்கள், சாப்பாடு, குடிப்பு எல்லாமே நாங்கள் என்ன செய்து விடுகிறோம், பேச்சுக்களை எல்லாம் தடுத்து விடுகிறோம். அதே போன்றுதான் ஹஜ்ஜிக்காக வேண்டி, உம்ராவுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டுவது. இஹ்ராம் கட்டினாலும் எங்களுக்கு ஏற்கனவே ஆகுமான தைத்த ஆடைகள் அணிவது, மனைவியோடு உடலுறவு கொள்வது போன்ற விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே ஆகுமாக இருந்தது. ஆனால் இஹ்ராமுடைய ஆடையை அணிந்து விட்டால் எங்களுக்கு அது ஹராமாகிவிடும். இதிலிருந்து எங்களுக்கு என்ன வழங்குகிறது கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே? அல்லாஹு தாலாவுடைய கடமைக்கு முன்னால் அல்லாஹு தாலாவுடைய கடமை என்று வந்து விட்டால் அதற்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமே தவிர உலக அலுவல்களுக்கு அந்த இடத்தில் அந்த நேரத்தில் நான் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. ஏன்? ஹஜ்ஜுடைய வணக்கம் என்பது வெறுமனே 5 நாள். தொழுகை என்பது வெறுமனே எங்களுக்கு முழு நேர தொழுகையை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் 45 நிமிடம் அல்லது 50 நிமிடம், இவ்வளவுதான் நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டிய கடமைகள். இந்த பக்குவத்தை நான் என்னுடைய வாழ்வில் நான் எடுத்துக்கொள்வேனாக இருந்தால் நான் அல்லாஹ் தன்னுடைய ஏவல்களை முடியுமான எடுத்து நடப்பேன். அல்லாஹ்வுடைய தடுத்தவைகளை நான் என்னால் முடியுமான அளவு முழுமையாக நான் தவிர்த்து நடப்பேன் என்கிற பக்குவத்தை தொழுகையும் ஹஜ்ஜும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சம உரிமை இஸ்லாத்திலே தாழ்ந்தவர் உயர்ந்தவர் என்கிற வேறுபாடு கிடையாது. முன்சப்பில் அரச குடும்பத்தினர் தான் இருக்க வேண்டும் அல்லது பணக்கார வர்க்கம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, தன்னுடைய எஜமானனும் ஒரே சஃபில் நிற்க முடியும், அவருக்கு பக்கத்தில் தன்னுடைய அடிமையும் நிற்க முடியும். எஜமான் பின்னுக்கு இருந்தால் முன்னுக்கு இருக்கக்கூடிய அடிமையை பின்னுக்கு இழுத்து விட முடியாது. அந்த அளவு சம உரிமையை கொடுத்திருக்கிறது இஸ்லாம். என்ன சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அலா இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இரட்சகன் ஒரே ஒருவன் தான். வைன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய தந்தை ஒரே ஒருவர் தான், அவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். எனவே லா ஃபத்ல லி அரபியின் அலா அஜமியின், வெள்ளையர் அஜமி அரபி என்ற வேறுபாடு கிடையாது. வலா லி அஸ்வத வலா லி அபியல அலா லி அஸ்வத, வெள்ளையர் கருப்பர் என்கிறது கிடையாது. இல்லா பித்தக்வா, ஒரே ஒரு ஊண்டுகோல் தராசி ஒரு மனிதனை கண்ணியமானவன் என்று பார்ப்பதற்கு அது அல்லாஹ் தஆலாவுடைய தக்வா, அல்லாஹ் பயந்து அஞ்சி நடக்கின்ற அந்த அம்சத்தை வைத்துத்தான் ஒரு மனிதன் கண்ணியமானவன் கண்ணியமற்றவன் என்று நாளைக்கு மறுமை நாளில் மதிக்கப்படும். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எனவே தொழுகையுடைய விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஹஜ்ஜுடைய வணக்கங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, வெள்ளையர் கருப்பர் அனைவரும் முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில் அந்த கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள். எனவே சமத்துவம், அதே போன்று நல்ல குணத்தோடு நாங்கள் அனைவருடன் பழக வேண்டும். நாங்கள் எவ்வாறு ஒரு தந்தைக்கு வெள்ளை பிள்ளையும் சில நேரம் பிறந்திருக்கும், அதே போன்று சில நேரம் கருப்பு பிள்ளையும் பிறந்திருக்கும். எவ்வாறு நாங்கள் அனைவரும் சொந்த நானா தம்பி என்கிற அந்த நேரத்திலே நாங்கள் வேறுபாடுவது காட்டுவது கிடையாது. அனைவரும் அழகான முறை நடந்து கொள்கிறோம். இதே போன்றுதான் இஸ்லாத்திலும் நாங்கள் அனைவரும் சமத்துவமாக ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்போடு ஒருவருக்கு ஒருவர் உதவியாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒன்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி. ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அது மட்டுமல்ல, அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முக்கியமான ஒரு விடயம் பெண்களுடைய விடயத்தில் இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்களுடைய விடயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனைவிமார், உங்களுடைய தாய்மார்கள், உங்களுடைய மகள்கள், இவர்களுடைய விடயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, உங்களுடைய மனைவிகள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த அனைத்து விடயங்களையும் நாங்கள் அழகான முறையில் பேணி நடப்போமாக இருந்து சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் எங்களுக்கு சொர்க்கத்துக்குரியவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே இன்றைய நாளுடைய ஹுத்பாவுடைய சுருக்கம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். நாங்கள் அனைவரும் எங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக மிக நீண்ட நாட்கள் பேசாமல் இருப்பது அல்லது அந்த சிறிய ஒரு விடயத்தை தூக்கி பிடிப்பது, பெரிதுபடுத்துவது, இது போன்ற விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் ஐந்து நேர தொழுகைகளை பேணி தொழுது கொள்ள வேண்டும். அதே போன்று வட்டி சம்பந்தப்பட்ட பாவங்கள் இருந்தால் அதிலிருந்து முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய மனைவிமார்களுடைய விடயத்தில் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்து அழகான முறையில் நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் இந்த உலகத்திலே மரணிப்பதற்கு முன்னால் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் எப்படி இருந்தார்களோ அதே போன்று எங்களுக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய சொர்க்கத்துக்குரிய சுபசோபனம் எங்களுக்கும் இருக்கிறது என்கிற விடயத்தை நாங்கள் மறக்காமல் நாங்கள் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதற்கெல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. मेरे प्यारे दोस्तों, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम इसी तरह एक दिन में हज्जतुल वदा में हिजरी 10 में अरफा का दिन इस तरह एक बयान फरमाया। उसमें वो बताया, मैं उसके बाद आप लोगों के सामने इस तरह बयान करूंगा या नहीं मुझे पता नहीं, इसलिए आप लोग मैं जो अभी बात कर रहा हूं उसको अच्छी तरह सुन लो, आपकी जिंदगी में उसको ले लो, आप जन्नती वाला बन जाओ। इस तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक ज़हन को ब्रेन वॉश करके उसके बाद कुछ नसीहतें फरमाया।
उसमें पहला वाला में क्या बताया? हुकूकुल इंसान, इंसान का राइट्स, उसका जान और उसका पैसा, माल और उसका इज्जत, ये सब किस तरह ज़ुल्हिज्जा मुहतरम एक महीना है और इसी तरह मक्का एक मुहतरम वाला जगह है और अरफा का दिन किस तरह मुहतरम है, इस तरह आप मुसलमान, सब मुसलमान का जान और माल, पैसा और इज्जत इस तरह एक मुहतरम है। अल मुस्लिम अखुल मुस्लिम, एक मुसलमान दूसरा मुसलमान का भाई है, उसको वो क्या नहीं करेगा, जुल्म नहीं करेगा। उसको जब मदद चाहता है उस टाइम हम मदद करना है, हम देखकर उसको वैसे नहीं जाना है। और इसी तरह उसको इख्तिकार के समझ देखने में इस तरह उसको थोड़ा मैं बड़ा हूँ, वो थोड़ा नीचा है, वो उसके पास पैसा नहीं है, वो थोड़ा मुझसे, मैं उसके वो दूर होकर इस तरह जिंदगी गुजारने के लिए नहीं फरमाया। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या फरमाया? इस तरह अगर उसका दिल में इस तरह एक गुमान काफी है वो बदतरीन इंसान के लिए। ये किया है, उसका दिल में आता है मैं बड़ा हूँ, जो सारे उसके बारे सारे मुझके बाद है, मेरे पीछे है, इस तरह एक गुमान उसके दिल में अगर हो जाए, ये सिर्फ काफी है वो बंदा बदतरीन इंसान बनने के लिए। और इसी तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ये जो सूद को बिल्कुल छोड़ो। सूद दूसरों इंसान का माल को हम जुल्मन ले रहे हैं। अगर किसी बंदे को कर्ज चाहिए, मैं अगर कर्ज दे दिया, वो भी सदका का जुमरा में आता है। मैं तो वैसे एक कर्ज उधार दे दिया, लेकिन फिर भी ये बंदा जब तक मुझे ये उधार पूरा देने तक मैं सदका करने वाला की तरह मेरा मुझे सवाब अल्लाह ने लिख के दे देगा। और इसी तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप लोगों के दरमियान कुछ फर्क नहीं है, वो सफेद भी हो, अगर काला भी हो, वो अरबी हो, अजमी हो, कोई भी हो, अल्लाह के पास कोई परवाह नहीं है। हर बंदा अल्लाह के अब्द है, अल्लाह का बंदा है। इसलिए सिर्फ एक बंदे के दरमियान वो इज्जत वाला है, वो इज्जत वाला नहीं है, इस तरह देखने के लिए सिर्फ एक चीज है, तकवा, अल्लाह का डर। अगर किसके पास अल्लाह का तकवा होगा, वो अल्लाह के पास बहुत इज्जत वाला इंसान बनेगा और बाकी कुछ भी नहीं है। अन्नासु सवासियतुन कास्नानिल मुश्त, ये किस तरह एक कैंची किस तरह उसका सारे दांत एक जैसा होता है, इसी तरह हर बंदा। इसलिए नमाज में हम देखेंगे एक सफ, पहला सफ में वो बॉस भी है और काम करने वाला भी है, दोनों एक ही जैसा में। बॉस काम करने वाला को पीछे नहीं जा सकता है, उसको पीछे नहीं डाल सकता है। और इसी तरह बॉस पीछे है, काम करने वाला आगे है, आगे वाला काम करने वाला को पीछे खींचकर वो आगे नहीं बढ़ सकता। इस तरह वो बहुत बड़ा कबीरा गुनाह है। ये इस्लाम में इस तरह क्या बताया, हुकूकुल इंसान, राइट्स, ह्यूमन राइट्स सब बता दिया है कुरान में। और इसी तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इसमें इस हज्जतुल वदा में बताया, आप लोगों के वालिदैन और इसी तरह बनात बेटियां और इसी तरह बीवी, इस सबके औरतों के साथ अच्छी तरह मुआमला करो। अल्लाह को उनके बारे में थोड़ा डरो। हम वैसे मैं मर्द हूँ इस तरह समझकर मैं मेरी बीवी को, मेरी बेटी को उसका बात न मानकर मैं वैसे मेरा दिल किस तरह चाहता है इस तरह नहीं मुआमला नहीं कर सकता है। थोड़ा उनका भी ख्याल रखना है। उनको क्या चाहिए, एक साल में 2 मरतबा उनको कपड़ा देना है, खाना पीने के लिए देना है, एक घर देना है। इस तरह इस्लाम ने बहुत उनके हुकूक दे दिया। इसलिए हम आज के हज्जतुल वदा के नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम किया नसीहतें फरमाई, इसमें थोड़ा थोड़ा हम देखा। उसमें एक चीज़ है, सब बराबर है। हम हर इंसान को एक मेरा भाई ही इस तरह गुमान के हम देखना है। दूसरा चीज, नमाज के बारे में नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या फरमाया, सल्लु खमसकुम, एक दिन में 5 वक्त नमाज अदा करो, एक दिन में 5 वक्त नमाज अदा करो, तदखुलु जन्नत रब्बिकुम, इसके वजह से आप लोग जन्नत जाएंगे। ये क्या अल्लाह ने क्या बताया, वस्तईनु बिस्सब्रि वस्सला, मुझसे नमाजों के जरिए मुझे मदद मांगे। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, या अल्लाह मैं सिर्फ आपको ही इबादत करते हैं। तो एक इबादत क्या है, और बाकी सब इबादतें हैं वो छुपा का है, लेकिन सिर्फ नमाज है वो जाहिर है, हर इंसान उसको अदा करना है। अगर कोई बंदा देखे या नहीं देखे, मैं मस्जिद की तरफ आना है। इस तरह ये नमाज को पाबंदी के साथ अदा करेंगे जरूर। जो जिस तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उनके सहाबे को, कुछ सहाबा को इस दुनिया में भी जन्नत का बशारत दे दिया, इसी तरह अल्लाह ने हमको भी बशारत दे दिया। अगर आप नमाज के पाबंदी होंगे, हुस्न खुलुक के साथ आप लोग दूसरे बंदे के साथ मुआमला करेंगे, आप जन्नती है। इसलिए ये सारे चीज़ों को हम पकड़ते हुए हमारा ज़िंदगी गुजरने के लिए तौफीक अता फरमा।